வானரங்களின் தாக்குதலும் உற்சாகமான குரலும் ராவணனுக்குக் கேட்டது. என்ன இது? ராம லட்சுமணர்கள் விழுந்து கிடக்கும் இந்த நேரத்தில் ஏன் வானரங்கள் அழாமல் உற்சாகமாகக் கத்துகிறார்களே என்று எண்ணி தன் ஒற்றர்களை அழைத்து என்ன ஏது என்று பார்க்க வரச் சொன்னான் ராவணன். அவர்களும் திரும்பி வந்து மன்னா, ராம லட்சுமணர்கள் சௌக்கியமாக இருக்கிறார்கள். யானைகளைக் கட்டிய சங்கிலி அறுந்து விழுந்தது போல ராம லட்சுமணர்கள் கட்டிய நாகபாசங்கள் அறுந்தன. இரண்டு இளஞ்சிங்கங்கள் போல தெரிகிறார்கள் ராம லட்சுமணர்கள். அதுதான் வானரங்களின் குதியாட்டம் காரணம் என்றனர். ராவணன் முகத்தில் முதன் முறையாக கவலை வந்தது. வானரப் புகை சூழ்ந்தது. எங்கும் செம்மண் பரவியது. அகம்பனை வானர வீரர்களான நளன், குமுந்தன், மைந்தன் ஆகியோர் எதிர்த்தார்கள். அகம்பனும் தீரத்துடன் போர் புரிந்தான். அப்பொழுது அனுமன் வந்து சேர்ந்தான். தன் உருவத்தை வளர்த்துக் கொண்ட அனுமன் சூரியனைப் போல பிரகாசித்தான். ஒரு பெரும் பாறையை எடுத்து அதை சுழற்றி அகம்பன் மேல் எறிந்தான் அனுமன். அப்பாறையை பொடி பொடியாக்கி விட்டான் அகம்பன். விடவில்லை அனுமன். பலத்த சண்டை ஏற்பட்டது. கடைசியில் அனுமன் அகம்பனை கொன்று விட்டான். அரக்க சேனை பூமி அதிர்ச்சி உண்டானால் மரங்கள் விழுந்து பூமியில் மறைவது போல கோட்டைக்குள் நுழைந்து தப்பித்தான். எங்கும் ஒரே தூசி. ராவணனுக்கு அகம்பனை இறந்தது தெரிந்தது. மிக்க விசனம் அடைந்தான் அவன். மந்திரி பிரகஸ்தனை அழைத்தான். பிரகஸ்தா, இது என்ன அதிசயம்? ராட்சசர்கள் ஒரு சத்தம் போட்டும் இந்த வானர சேனை ஓடாமல் இருக்கிறதே. யுத்தப் பயிற்சியில்லாத இவர்களை வெல்வது கடினமல்ல. வானரத் தலைவர்களைக் கொன்றால் போதும். நான், நீ, கும்பகர்ணன், இந்திரஜித், நிகும்பன் இந்த ஐந்து பேர்களுள் யாரோ ஒருவர் இந்த பொறுப்பை ஏற்க வேண்டும். பிரகஸ்தன் சொன்னான். எல்லாம் முன்பு நாங்கள் சொன்னதுதான். சீதையை திருப்பித் தந்து விடுவதே நலம். ஆனால் என் உயிர் உமக்கு சொந்தம். எனவே நான் யுத்தத்துக்கு செல்கிறேன் என்று புறப்பட்டான் பிரகஸ்தன். பெரும் பூஜை முடிந்தது. யுத்தத்திற்கு கிளம்பினார் ராட்சசர்கள் பிரகஸ்தன் தலைமையில். எங்கும் பரிமளம் நிரம்பிற்று. பேரிகைகள் முழங்கின. அவள் பெரும் சண்டை ஏற்பட்டது. தடிகளும் பாறைகளும் எறியப்பட்டன. இரு பக்கமும் பெரும் சேதம் உண்டானது. பிரகஸ்தனுடன் வந்த வீரர்களான எதிர்த்தனர். நீலன் பிரகஸ்தனை எதிர்த்தான். இருவருக்கும் கடும்போர் நடந்தது. பிரகஸ்தன் பெரிய இரும்பு உலக்கை ஒன்றை எடுத்து நீலன் மேல் வீசினான். நீலன் அதனை தடுத்து ஒரு பெரும் பாறையை எடுத்து பிரகஸ்தன் தலை நோக்கி விட்டான். அரக்கர்கள் பயந்து ஓடினார்கள். வானர சேனை ஆர்ப்பரித்தது. ராம லட்சுமணர்கள் மகிழ்ந்தனர். பிரகஸ்தன் இறந்தது கேட்டு ராவணன் அதிர்ச்சி அடைந்தான். இனி அலட்சியம் செய்யக்கூடாது என்று முடிவு செய்த அவன் தானே போர்க்களம் செல்ல ஏற்பாடுகள் செய்தான். பூதங்களால் சூழப்பட்ட ருத்ரனைப் போல அவன் யுத்த களம் சென்றான். யுத்த களத்தில் அலைகடல் என திரண்டது வானரங்களைக் கண்டான். விபீஷணனும் ஒவ்வொருவராக ராமனுக்கு அறிமுகம் செய்தான். இதோ பல சூரியனைப் போல பிரகாசித்தானே அவனே இந்திரஜித். பல சில சூரிய தேசத்துடன் விளங்குபவனே ராவணன்.
என்று ராமனுக்கு அறிமுகம் செய்து வைத்தான். ராமன் ராவணனை தேஜஸைக் கண்டு வியந்தான். இப்பொழுதுதான் அவன் நேருக்கு நேர் ராமனை பார்க்கிறான் ராமன். ஆகா, என்ன அழகு, என்ன ஒளி! இவனை எப்படியும் வதம் செய்வேன் என்றான் ராமன். ராவணன் பல வானரங்களை கொன்றான். நீலன் ராவணனை எதிர்த்து அடிப்பான். அனுமனும் ராவணனை எதிர்த்து போர் செய்தான். பல வானர தலைவர்கள் ராவணனுடைய அம்புகள் பட்டு மயக்கமடைந்தார்கள். லட்சுமணனும் ராவணனும் எதிர்த்து வந்து அடி அடிபட்டான். அடிபட்டவனை அனுமன் ராமனிடம் சேர்த்து விட்டான். கடைசியில் அனுமன் தோள்களில் ஏறி ராம லட்சுமணனோடு யுத்தம் செய்ய வந்தான். பலத்த யுத்தம் நடந்தது. இறுதியில் ராவணன் கிரீடம் இழந்தது, தேர் இழந்தது, ஆயுதங்கள் இழந்து நின்றான் என்று நன்றாகவே யுத்தம் செய்தான். நன்கு இளைப்பாறி ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு நாளை சண்டைக்கு வா என்றான் ராமன் ராவணனிடம். ராவணன் அவமானம் அடைந்து நகருக்குள் சென்றான். ஆனால் சீதை சிரிப்பாளே என்று நினைத்து நாணுகின்றானாம். சீதை நகுவாள் என்று வெட்கப்படுகின்றானாம். இது தேவையா? ராவணன் தோற்று ஓடியதைக் கண்டு தேவர்கள் மகிழ்ந்தனர். தம் கஷ்டங்கள் தீர்ந்தன என நிம்மதியடைந்தனர். ராவணன் சிறிது நேரம் மனம் ஒடிந்து காணப்பட்டான். கும்பகர்ணன் தூங்க ஆரம்பித்தால் தூங்கிக் கொண்டே இருப்பான். ராவணன் யுத்தத்திற்குப் போய் இருந்த பொழுது கும்பகர்ணன் தூங்கிப்போய் சில நாட்களே ஆகின. எனவே அவனை எழுப்ப ஆட்களை அனுப்பினான் ராவணன். தம்பிக்கு யுத்தம் நடப்பது தெரியாது. அவன் தூங்கப் போய் ஒன்பது நாட்களே ஆகின. மந்திரிகள் சொன்னது உண்மையாகியிருந்தது. தம்பி கும்பகர்ணன் வந்தால் எதிரிகளை பந்தாடி விடுவான் என்றான் ராவணன். கும்பகர்ணனை எழுப்பச் சென்ற ஆட்கள் அவனை குத்தினார்கள், தட்டினார்கள், அவன் மேல் ஏறினார்கள். பேரிகைகள் பெரிதாக முழங்கினார்கள். அந்த ஒலி வானத்தை நிறைத்தது. பறவைகள் பயந்து ஓடின. ஏராளமான உணவுப் பண்டங்களும் கும்பகர்ணனுக்கு தயாரிக்கப்பட்டன. யானைகளை கும்பகர்ணன் மேல் நடக்க விட்டார்கள். தடிகளால் ஓங்கி ஓங்கி அடித்தார்கள். அரக்கர்கள் கூட்டமாக சென்று அவர் மேல் விழுந்தனர். கடைசியில் விழித்தான் கும்பகர்ணன். விழித்தவன் கோபம் கொண்டான். ஆனால் பசி அவனை வென்றது. அங்கிருந்த உணவு பண்டங்களையும் பானங்களையும் குடித்தான் கும்பகர்ணன். பசி தீர்ந்ததும் கொஞ்சம் கோபம் குறைந்தது அவனுக்கு. சுவாமி, யுத்தம் தொடங்கிவிட்டது. எல்லாம் சீதையின் பொருட்டு வந்தது. வானரங்கள் கடல் போல லங்கையை சூழ்ந்து விட்டன. ராம லட்சுமணர்கள் வெல்ல முடிவதில்லை. சண்டை உக்கிரமாக நடக்கிறது. ராவணனும் யுத்தத்திற்கு போய் தோற்று வந்து விட்டான். அவன் பிழைத்ததே பெரிய விஷயம் என்றனர் மந்திரிகள். சினம் ஏற்பட்டது கும்பகர்ணனுக்கு. இப்பொழுதே சென்று ராம லட்சுமணர்களை கொன்று வானரர்களை அழித்துவிட்டு ராவணனை சென்று பார்க்கிறேன் என்றான் கும்பகர்ணன். வேண்டாம், அரசனை சென்று சந்தித்துவிட்டு செல்லுங்கள் என்றனர் மந்திரிகள். தன்னை நன்கு அலங்கரித்து கொண்டு யமனைப் போல ராவணனை பார்க்க சென்றான் கும்பகர்ணன். பூமி அதிர்ந்தது. அரக்கர்கள் அவனது தோற்றத்தை பார்த்து மாறிப் பொழுந்தன. இனி வெற்றி உறுதி என நம்பிக்கை அவர்களுக்கு உண்டாயிற்று.
Hi friends, subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.